புத்தாண்டுக்கு முன் வீட்டிலிருந்து நீக்க வேண்டிய ஏழு பொருட்கள். சீர்குலைந்த பாத்திரங்கள், சமையல் அறையில் பிளவு ஏற்பட்ட கிண்ணங்கள், கண்ணாடிகள், தட்டுக்கள் போன்றவற்றை வைத்திருப்பது வீட்டில் நிதி குறைவை ஏற்படுத்தும் என வாஸ்து கூறுகிறது. இது குடும்பத்தினருக்குள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். எனவே புதிய ஆண்டை வரவேற்கும் முன் இவ்வகை பாத்திரங்களை நீக்கி புதியவற்றை பயன்படுத்துவது சிறந்தது. நிற்கும் அல்லது பழுதான கடிகாரங்கள். வீட்டில் இருக்கும் கடிகாரம் காலமும் முன்னேற்றமும் என்பவற்றை குறிக்கிறது. இயங்காத கடிகாரங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை குறைத்து பண நெருக்கடியை உண்டாக்கலாம். ஆகவே பழுதான கடிகாரங்களை உடனே சரி செய்யவும் அல்லது வீட்டிலிருந்து அகற்றவும். சிதைந்த சாமி சிலைகள் மற்றும் கிழிந்த படங்கள். பூஜை அறையில் உடைந்த சிலைகள் அல்லது துளைந்த சாமி படங்களை வைத்திருப்பது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது தெய்வ அனுக்கிரகத்தை குறைக்கும் என்பதால் அவற்றை மரியாதையுடன் ஓடும் நீரில் விட்டுவிடலாம் அல்லது மக்கள் செல்லாத மரத்தடியில் வைக்கலாம். பழுதடைந்த காலணிகள் மற்றும் கிழிந்த துணிகள். பயன்படுத்தாமல் குவிந்து கிடக்கும் பழைய காலணிகள் மற்றும் கிழிந்த துணிகள் வீட்டின் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடும். குறிப்பாக கிழிந்த துணிகள் மனதில் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அவற்றை அன்பளிப்பாக வழங்கவோ அல்லது முறையாக அகற்றவோ செய்யுங்கள். பழுதான மின்சாதன பொருட்கள், செயல்படாத மொபைல், சார்ஜர், ரிமோட் அல்லது பிற எலக்ட்ரானிக் சாதனங்கள் வீட்டில் குழப்பத்தையும் தேவையற்ற செலவுகளை அதிகரிப்பதாக கருதப்படுகிறது. எனவே இவ்வகை பொருட்களை சரி செய்யவோ அல்லது உடனே நீக்கவோ செய்ய வேண்டும். உலர்ந்த செடிகள். வீட்டில் பச்சை செடிகள் வளர்ப்பது நல்ல சக்தியை வழங்கும். ஆனால் செடிகள் காய்ந்து போனால் அவை வீட்டின் அமைதியையும் வளர்ச்சியையும் பாதிக்கும். ஆகவே உலர்ந்த அல்லது முட்கள் நிறைந்த செடிகளை அகற்றி எப்பொழுதும் பசுமையான செடிகளை வளர்க்க முயலுங்கள். உடைந்த கண்ணாடி. பிளவு ஏற்பட்ட கண்ணாடிகள் அல்லது விரிசல் விழுந்த முகக் கண்ணாடிகள் வாஸ்து பிரச்சினைகளுக்கான காரணமாக கருதப்படுகின்றன. இது வீட்டில் விபத்துகள் மற்றும் குடும்ப தகராறுகளை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளதால் உடைந்த கண்ணாடிகளை உடனடியாக அகற்றுவது முக்கியம்.